தானாக வளர்கின்ற செடிகளா இருக்கட்டும், மிருகங்களா இருக்கட்டும், அதுக்கு எப்போதுமே கடவுளுடைய படைப்புல வீரியம் அதிகம். நீங்க சில பிள்ளைகளை ஊட்டி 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 வளர்ப்பீங்க, அது தவறு. என்ன செய்யணுமோ அதை சரியா செய்யணும். இயற்கையோ செயற்கையோ, அதுதான் பசுமை பூமியுடைய செயல்பாடு. இயற்கை ஃபார்மிங், அறிவு சார்ந்த விவசாயம், அதாவது இன்டெலெக்சுவல் agriculture. அதை தான் நான் பசுமை பூமியில நீடு பேஸ்டு அப்ளிகேஷன். இன்னைக்கு சமுதாயத்தை அறிவு என்ற போர்வையில மனிதர்களை ஜாதியாக, மத ரீதியாக, உணவு ரீதியாக பிரித்தார்கள். இது பசுமை பூமி வன்மையாக கண்டிக்கிறேன். கடவுளுக்கு கூட கிடா வெட்டி விருந்து வைக்கிறார். அது மட்டும் இல்ல, இப்ப சமீபத்துல இப்ப புதுசா Tamilnadu ல வீரன் ஒண்ணு வந்திருக்கான். அந்த வீரனை சரி நீ குடி, கடவுளுக்கு படிக்கிறான். அந்த கம்பெனிக்கார வளர்ந்துட்டான். பெரியார் வாழ்ந்த பூமின்னு சொல்லிட்டு இருக்கான். மூட நம்பிக்கையில் அதிகமா இருக்கிறதும் பெரியார் வாழ்ந்த பூமியில தான். எத்தனை பெரியார் வந்தாலும் அதை திருத்த முடியாது. ஆனா பசுமை பூமி எல்லாரையும் உணர வச்சு கண்டிப்பா திருத்துவேன்.